பேசுமாறு அன்போடு அழைக்கிறோம்.
அனல் மழை. மழை என்பதே குளிர்ச்சியானது. உலகத்தை குளிர்ச்சியடை செய்யும், பயிர்களை வளரச் செய்யும், உயிர்களை காப்பாற்றும், குடிநீராக மாறும். அப்படிப்பட்ட மழை அனலாக பொழிந்தால் நாடு என்னாகும்? இன்றைக்கு பல மனிதர்கள் கனலாக இருப்பதால் தான் நாட்டிலே பல கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கிறது. மனிதர்கள் அத்தனை பேரும் மழையாக மாறினார். மழை என்பதை ஒரு கொடை என்பார்கள். வானம் தந்த கொடை, அதனால் உலகம் வாழும். நறுமை சகோதரர் எம் மோகன் அவர்கள் தயாரித்த, நம்முடைய இயக்குனர் ஐயனார் அப்பன் அவர்கள் இயக்கிய இந்த படம் நாம் எல்லாரும் ட்ரெய்லர் பார்த்தோம், முன்னோட்டம் பரவாயில்ல, பாட்டு திருப்தியாக இருந்தது. பாட்டு திருப்தியாக இருந்தது. அஞ்சு பாட்டு கேட்டோம். ஆ ஆறு பாடலா? நல்லா இருந்தது, பாட்டு நல்லா இருந்தது. நடித்தவங்களாம் எல்லாரும் புதுமுகம், ஆனால் அவங்கள நடிக்க வச்சிருக்கார் டைரக்டர். எல்லாருக்கும் ட்ரெயின் அப் பண்ணி நல்லா நடிக்க வச்சிருக்கார். சிறு முதலீட்டு படம் நல்ல மாதிரியாக பண்ணியிருக்காங்க. மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். அதை மக்கள் தான் இனிமேல் தீர்ப்பு சொல்லணும். நம்முடைய மீடியா நண்பர்கள் இப்படிப்பட்ட படத்தை கொஞ்சம் நல்ல மாதிரியாக எழுதி மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் என்பதுதான். இன்றைக்கு சின்ன படங்கள் நல்லா ஓடுது. சின்ன படங்களை மக்கள் விரும்புகிறாங்க. எப்படிப்பட்ட படம்? சின்ன படம்னா கதை இல்லாமல் விஷயம் இல்லாமல் படம் ஓடுறதில்லை. கண்டன் நல்லா இருக்கு, கதை கரு நல்லா இருந்து அதை மக்கள் விரும்புகிற அளவுக்கு எடுத்து சொன்னால் பெரிய நடிகன் சின்ன நடிகன்றதை பார்க்கறதே இல்லை. படம் நல்லா இருக்குன்னா சின்ன படங்கள் இந்த ஒன் இயர் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு பத்து பதினஞ்சு படம் சின்ன படங்கள் பெரிய படமாயிரும். அதே சமயம் பெரிய பொழுதுகிட்ட படம்லாம் சின்ன படமாயிடுச்சு. இப்போ கூட இந்த ரெண்டு மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பெரிய படம் சின்ன படமாயிட்டு.
இன்றைக்கி அந்த டூரிஸ்ட் ஃபேமிலி சைலண்ட்டாக வந்தது. அது சசிகுமார் ஹீரோ, ஒரு சுமாரான ஹீரோ தான், பெரிய ஹீரோ இல்லை அவர். இதுக்கு முன்னாலே ரெண்டு மூணு படம் சரியாக இல்லை. ஆனால் இந்த படம் நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. ஒரு ஃபேமிலியாக, ஒரு குடும்பம், கவர்ச்சி இல்லை, ஆர்ப்பாட்டம் இல்லை, ஒரு ஒரு தரமான படமாக பண்ணதால் மக்கள் இன்றைக்கி ஜெயிக்க வச்சுட்டாங்க. இன்றைக்கி சக்ஸஸ் மீட்டை நடத்தி சந்தோஷமாக இருக்காங்க. அதான் வேணும் நமக்கு. பணம் போட்ட ப்ரொடியூசர் மகிழ்ச்சியாக இருக்கணும். போட்ட காசு கைக்கு திரும்பி வந்தால் அவர் மறுபடியும் படம் தான் எடுப்பார். இது எங்கள் ப்ரொடியூசர் கூடிய ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, பணம் கையில் இருந்தால் வீட்டில் வச்சுக்க மாட்டாங்க, மறுபடியும் படத்தில் தான் போடுவாங்க. அதனால் ஒரு நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களுக்கு வேலை, பல பேரை வாழ வைப்பவர்கள் ப்ரொடியூசர்ஸ். ஆனால் பல நேரத்தில் அந்த ப்ரொடியூசரை காணாமல் போயிடுறாங்க. அது அவங்க போடுற சில தப்பு கணக்கு, அவங்க கூட சேர்ந்து இருக்காங்க இல்லையா, அவங்கள தப்பான வழிகாட்டுதல். அதனால தான் அந்த ப்ரொடியூசர் ஃபெயிலியர் ஆகுது. ஆகவே இந்த படம் எங்கள் ப்ரொடியூசரை காப்பாற்றணும், டைரக்டருக்கு நல்ல பேர் வரணும், நடித்த கலைஞர்களும் அடுத்து படம் பண்ணணும். இதில் ஒரு பெரிய மகிழ்ச்சி என்னென்னா, உடன் ஒத்துழைத்த உழைத்த தொழில்நுட்ப கலைஞரெல்லாம் மேடை உட்கார வச்சுருக்காங்க. பெரிய விஷயம். அந்த நன்றி கடன் நமக்காக கூட இருந்து உழைச்ச சம்பளம் வாங்குறாங்க, அது வேற. பட் உழைச்சவங்களுக்கு மரியாதை கொடுக்கறது தயாரிப்பாளர் இயக்குனரையும் நான் பாராட்டுகிறேன். இந்த அனல் மழை, அந்த ஸ்கூல் சுரேஷ் கூட வந்திருக்காரு. அவர் பேர் அப்படி ஒரு பத்து பேரை செட் பண்ணி போடுன்ற வார்த்தை அதெல்லாம் நல்லா இருக்கு. எங்கள் அன்பு செல்வன், எங்கள் அன்பு அன்பு செல்வன் சிறுமுதலீட்டு பட தயாரிப்பாளருக்கு உற்சாகத்தை தருபவர், ஊக்கம் தருபவர், வழிகாட்டுபவர். அவங்கெல்லாம் வந்து வாழ்த்த வந்திருக்காங்க. மேடையில் பல பெரியவங்க இருக்காங்க. இந்த படம் வெற்றி பெறணும், தயாரிப்பாளர் நல்லா இருக்கணும், அது மூலம் ஒரு நூறு குடும்பங்கள் வாழ வேண்டும் என வாழ்த்து இந்த அனல் மழை நல்ல குளிர்ந்த மழையாக தயாரிப்பாளருக்கும் இயக்குனருக்கும் இருக்க வேண்டும் என்ற வாழ்த்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.